மக்களே வணக்கம். இன்றைக்கி பேக்கெட் ரெடி பண்ணுறோம் பப்பாயா விதை போடுறதுக்கு. அதுக்கு மாட்டு உரத்தையும் மண்ணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பெரிய பெரிய பேக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதில் மண்ணை போட்டு ரெடி பண்ணுறாங்க.
இது மாதிரி 20 பேக்குக்கு 2 பேக் சாணி இருக்குது. அப்புறம் மண் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இதில் போட்டு டனலுக்குள்ளே அடிக்கிற வேண்டியதுதான்.
முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணணும். மண்ணும் அந்த உரத்தையும் 2 வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் தான் அந்த பேக்கெட்டுக்கு ஃபுல்லாக போடுவாங்க. போட்டுட்டு அந்த டனலுக்குள்ளே அடுக்கி வச்சுருவோம் லைனாக. அதுக்கப்புறம் விதையை போட்டு தண்ணியை ஊற்றி அது ஒரு 4 மாதம் அந்த பேக்கெட்லேயே வளரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபீல்டுக்கு மாற்றிடலாம். அதில் இருக்கிற சின்ன சின்ன கல் குச்சி எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவார்.
அதில் அங்கே 2 அங்கே 3 எடுக்க முடியல. பாருங்க, இதில் பேக்கை எடுத்து அடுக்கிட்டு உள்ளுக்கு டனலில் போய் அடிக்கிறோம். அதுக்கு க்ளீன் பண்ணுறாங்க இந்த இடத்த. கொடியெல்லாம் அந்த பக்கம் தள்ளிட்டு பேக்கெல்லாம் இங்கே அடுக்க போகிறோம். சக்கரவள்ளி கிழங்கு கொடி கிழங்கு ஒன்று இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு இங்கே வந்து ஒயிட்டாக வருது, அங்கே இந்தியாவில் பிங்காக இருக்கும். க்ளீன் பண்ணுறோம். இங்கே தான் அடுக்க போகிறோம் பேகை. இதெல்லாம் எடுத்தாச்சு.
இந்த வீல் பேரோவில் எல்லாத்தையும் அடுக்கி எடுத்துகிட்டு வந்து டனலுக்குள்ளே லைனாக அடுக்கி வச்சிட வேண்டியது தான். அடுத்தது விதையை போட்டுட்டு தண்ணியை ஊற்றி விட்டால் அது முளை வந்துடும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வேலை முடிஞ்சுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.